மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்கின்ற போது விவசாய பகுதியாக இருந்தால் நகராட்சி பகுதியோடு இணைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற 18 ஊராட்சியிலுமே கிட்டத்தட்ட 20,000 ஏக்கர் பாசன பகுதி மேட்டூர் இடதுகரை வாய்க்கால் முழுக்க முழுக்க என்னுடைய தொகுதியில் தான் இருக்கின்றது. அத்தனை ஊராட்சிகளையுமே நகராட்சியோடு இணைக்கணும் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்ன பதிலின் அடிப்படையில் அந்த விவசாய பூமியில் இருந்தால் அது கிராம ஊராட்சியாக இருப்பதற்கு அமைச்சர் ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, குறிப்பாக நான் ஊராட்சியை ஏன் நகராட்சியோடு இணைக்கிறோம் என்று வந்தால், அந்த பகுதியிலே இந்த சாலை சகல வசதியோடு பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிறது, விளக்கு வெளிச்சம் இருக்குது, கழிவறை வசதி இருக்கிறது. அருகில் ஊராட்சி என்கின்ற போது மிகப்பெரிய அளவில் இருக்கிற போது அவர்களால் இந்த அளவுக்கு செய்ய முடியவில்லை. அதனால்தான் அந்த பகுதியை இதோடு இணைத்தால் அருகில் இருக்கிற மக்களும் பயன்பெறுவார்கள் என்ற வகையிலே தான் அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது ஒன்று. ரெண்டாவதாக, ஒரு நகராட்சி அல்லது பேரூராட்சி பகுதியில் அரசினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இப்போது விருதாச்சலத்திலே பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடமில்லை, திருச்செங்கோட்டிலே பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடமில்லை. அது மாதிரி இந்த அரசுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அந்த ஊராட்சியை இணைத்தால் அரசனுடைய நிலம் இருக்கும், அந்த இடத்திலே திட்டங்களை நிறைவேற்றலாம் என்ற அந்த கணக்கிலே தான் அதை எடுக்கப்பட்டது. அதில் கூட 751 ஊராட்சிகள் கேட்டு அதில் 371 ஊராட்சிகள் தான் இணைப்பதற்கு சம்மதம் தந்தார்கள். எனவே நீங்கள் மாண்பு உறுப்பினர் சொல்வது முழு விவசாய பூமியாக இருந்தால் அதை அதிலிருந்து விலக்கிக் கொள்ளலாம். மாண்பு உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன். உரிய முறையில் அதிகாரியிடம் சொல்லி முழுக்க முழுக்க விவசாய பூமியாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் உங்களுடைய பகுதியில் ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் வருகிற போது மாண்பு உறுப்பினர் தான் எங்களுக்கு இடம் வாங்கி தர வேண்டும்.
விநாயகன் 192 மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் திருமதி சரஸ்வதி, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேலப்பாளையம் 4 ரோடு என்பது வெள்ளக்கோயில் சங்ககிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல சிவகிரி வடபழனி சாலையும் செல்வதால் நெரிசல் மிகவும் அதிகமாகத்தான் இந்த சந்திப்பிலே இருக்கிறது. இந்த இடத்திலே ரவுண்டானா அமைக்க போதிய இடவசதி மட்டும் இல்லாத காரணத்தினால் தேசிய நெடுஞ்சாலை மூலமாக 4 வழிச்சாலையாக அகலப்படுத்துவதற்காக இப்போ டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அது முடிந்த உடனேயே இந்த விரிவாக்கத்திற்கு கூடிய சாலை சந்திப்பு மேம்பாடுகள் கட்டாயம் நடைபெறும்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதி கொடுமுடி வட்டத்திற்கு உட்பட்ட ஈரோட்டிலிருந்து முத்தூர் செல்லும் சாலையில் உள்ள மோளபாளையம் சந்திப்பானது மிகவும் குறுகலாக இருக்கிறது. அதை அவ்விடத்தில் ரவுண்டானா அமைத்து சாலையினை விரிவாக்கம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. எனவே அரசு இதனை செய்திட விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட சோலார் பகுதியிலிருந்து கொடுமுடி செல்லும் சாலை மிகவும் குறுகலாக போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளது. அதை அகலப்படுத்தி 4 வழி சாலையாக அமைத்திடவும், சாவடிப்பாளையம் முதல் பஞ்சலிங்கம் வரை செல்லும் சாலையில் உள்ள 2 ரயில்வே நுழைவு பாலங்களை ரயில்வே மேம்பாலமாக அமைத்திடவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஈரோடு முதல் கொடுமுடி செல்லும் ஊஞ்சலூர் சாலையில் காரணாம்பாளையம் மற்றும் வெங்கம்பூர் ஆகிய இடங்களில் உள்ள ரயில்வே கேட் பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்கவும் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள சாலை ஈரோடு முதல் கரூர் சாலை வரை மொத்த நீளம் இது 61 கிலோமீட்டர் தூரம். இது மாநில நெடுஞ்சாலை. இதில் 18 கிலோமீட்டர் நீள நெடுஞ்சாலையை 4 வழிச்சாலையாக முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக அகலப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது மீதமுள்ள 43 கிலோமீட்டர் 7 மீட்டர் அகலம் கொண்ட இந்த இருவழிச்சாலையை இந்த ஆண்டே 8 கிலோமீட்டர் நீளத்திற்கு 4 வழிச்சாலையாக அகலப்படுத்துவதற்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
அங்க பார்க்காங்களா ஆட்கள்?
மீதமுள்ள சாலை காலமுறை சுழற்சிக்கு அடிப்படையில் அரசின் நிதிநிலைக்கு ஏற்ப அதை கருத்திலே கொண்டு அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். மற்றொன்று, கேட்புதூர் மற்றும் ஆரியாங்கட்டுப்புதூர் ஆகிய இடங்களிலே குறுகலான சுரங்க நுழைவுப்பாதை உள்ளது. இந்த இடங்களிலே 4 வழிச்சாலையாக அகலப்படுத்த ரயில்வே துறையிடம் கலந்து ஆலோசித்து திட்ட அறிக்கையை தயார் செய்ய சொல்லியிருக்கிறோம். அது கிடைத்தவுடனே அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சரஸ்வதி.
மொடக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட மொடக்குறிச்சி வட்டத்தில் கஸ்பாப்பாட்டை முதல் கனகபுரம் செல்லும் சாலை மிகவும் மற்றும் முள்ளாமரப்பு முதல் மேட்டுப்பாளையம் வரை செல்லும் சாலை மிகவும் குறுகலாக போக்குவரத்து அதிகம் உள்ள சாலையாகும். எனவே அதனை விரிவுபடுத்திடவும் தேவையான இடங்களில் பாலம் மற்றும் தடுப்பு சுவர்கள் அமைத்திடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசை பேரவைத் தலைவர் அவர்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் கோரிய கோரிக்கை இப்பொழுது பரிசீலனையில் இருக்கிறது. இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐட்ராம் மூர்த்தி.
தலைவர் அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலே மன்னார்.